நான் தான் நேபுகாத்நேச்சார் ராஜாவின் மறுபிறவி. பிசாசு சாத்தான் புராதன பாபிலோனிய மதத்தை, இது ஒன்றும் இஸ்ரவேலுக்கு புதிதல்ல, 196வது பார்வோனாக அபிஷேகம் பண்ணிவிட்டன என்று சொன்னாள். இந்த எகிப்திய மதம். ஆனால் அந்த இஸ்மாயில் என்று சொல்லுகின்றவன், இன்னொரு ஆளை பத்தி சொல்லட்டுமா உங்களுக்கு? சதாம் ஹுசைன் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கிறது? சதாம் ஹுசைன் அவர் தேடப்பட்டு வந்தார் தெரியுமா? அவர் அரசியல், அவருடைய விஷயங்களை நீங்க அடிச்சு பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல கூட படிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. அவர் ஒரு சில வருடங்களுக்கு தப்பி ஓடுகிறார். எங்க ஓடுகிறார்? எகிப்துக்கு ஓடுகிறார். கைரோவிலே போய் கைரோ லா ஸ்கூலிலே அவர் படிக்கிறார். அவர் 1962 இணைந்து 63 முடிய 2 வருடங்கள் அங்கு சட்டம் பயில்கிறார். சதாம் ஹுசைன் சட்டம் பயின்ற நாடு எகிப்து. அல் ஹுசைனி எருசலேமில் பிறந்தவன், பாலஸ்தீனன். அவனையும் எகிப்து அடைக்கலம் கொடுத்து வைத்திருந்தது. சதாம் ஹுசைன் ஈராக்கில் பிறந்தவன், பாபிலோன். அவனையும் எகிப்து வைத்து அடைக்கலம் கொடுத்து அவனை திருப்பி அனுப்புகிறது. திரும்பி வந்தவன் பாத் கட்சியினுடைய தலைவனாகிறான். அவன் 1979 இருந்து 2003 வரை அவன் பாபிலோனிலே, ஈராக்கிலே அவன் ஜனாதிபதியாக செயல்பட்டான் இல்லையா? அவன் 79வது ஆண்டிலே அவன் ஈராக்கின் தலைவனான உடன் அவன் அறிவித்த அறிவித்தல் என்ன தெரியுமா? நான் தான் நேபுகாத்நேச்சார் ராஜாவின் மறுபிறவி. அவன் தான் பாபிலோனை மறுபடி கட்டினான். வேதம் சொல்லுகிறது பாபிலோன் மறுபடி கட்டப்படும் என்று. அதை கட்டத் தொடங்கினதே சதாம் ஹுசைன். பாபிலோனியன் ஃபெஸ்டிவல் என்று சொல்லுகின்ற ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் நடக்கும் ஒரு பெரிய பண்டிகையை 1982ஆம் ஆண்டு தொடங்கினான். அந்த பண்டிகையின் போது முழுக்க முழுக்க ஈராக் ராணுவத்தினர் நேபுகாத்நேச்சார் ராஜாவினுடைய ராணுவத்தினர் போலவே உடை அணிந்து அதே ஆயுதங்களோடு அவர்கள் பவனி வந்தார்கள்.
மறுபடி பிசாசு சாத்தான் புராதன பாபிலோனிய மதத்தை கொண்டு வந்தான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் 2003 இருந்து அவனுடைய வீழ்ச்சி தொடங்கியது. எந்த ஒரு விடயத்திலும் பாருங்கள், ஆண்டவர் கொஞ்ச காலம் அவர்கள் ஆட விடுகிறார். அவன் யார்? அந்த யெரொபெயாம் இருக்கிறானே, அவ்வளவு அவன் கூத்தாடியும் உடனே அவனை அடிக்காமல் ஆண்டவர் 21 வருடங்கள் அவனை ஆள விட்டார் தெரியுமா? 21 வருடங்கள் ஆண்ட பிறகுதான் அவன் அழிந்தான், நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம். அதே போல சதாம் ஹுசைனையும் 1979 இருந்து 2003 வரை ஆட விட்டார் ஆண்டவர். ஆடினான், என்ன ஆட்டம் போட்டான். கடைசியிலே அவனுடைய நாட்டிலேயே டிசம்பர் 30ஆம் தேதி 2006ஆம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டு செத்து போனான். அவன் ஈராக்கில் இருந்து ஸ்கட் மிசைல்ஸ் அனுப்பினான் தெரியுமா, டெலாவிவுக்கும் ஹைஃபாவுக்கும். ஒருவேளை நீங்கள் இந்த விஷயங்கள் தெரியாமல் இப்பொழுது நடக்கிற விஷயங்கள் மாத்திரம் நீங்கள் பார்த்தால் நீங்கள் யோசிக்கலாம், ஈரான் மிசைல் அனுப்புகிறதோப்போ இஸ்ரவேலுக்கு என்று. இது ஒன்றும் இஸ்ரவேலுக்கு புதிதல்ல. ஈராக் ஸ்கட் மிசைல்ஸ்களை அந்த காலத்திலேயே அனுப்பி அது அந்த ஸ்கட் மிசைல்ஸ்களை அழித்தொழிப்பதற்கு அவர்களிடத்தில் அந்த நேரத்தில் அயன் டோம் இருக்கவில்லை, டேவிட் ஸ்லிங் இருக்கவில்லை. அவர்களிடத்தில் இருந்தது பெட்ரியாக் மிசைல்ஸ். பெட்ரியாக் மிசைல்ஸ் கொண்டு ஸ்கட் மிசைல்ஸ்களை அவர்கள் தாக்கினார்கள், அழித்தார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ஜார்ஜ் புஷ் சீனியர் இருந்த போது ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டார்ம் 2006ஆம் ஆண்டு அவன் செத்து போனான். இப்போ உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அந்த சிலுவை மாதிரி ஒரு அடையாளம் இருக்கு, அதை ஸ்கிரீன்ல போடுங்க. இந்த அடையாளத்தை பார்த்திருக்கிறீர்களா? அது என்னன்னு தெரியாட்டி பரவாயில்ல, எங்காவது இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை ஒரு செயின் பெண்டன்ட் மாதிரி அல்லது ஒரு மோதிரத்திலே அல்லது ஏதாவது ஒரு புத்தகத்திலே எங்கேயாவது ஏதாவது பார்த்திருக்கிறவங்க கையை தூக்கி காட்டுங்க. Thank you. 2-3 பேர். உங்களை யாருக்காவது இது என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல? வண்டர்ஃபுல். ஒரு பயங்கர ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னை பொறுத்தவரை உங்கள் யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம். எழுதுறவங்க எழுதிக்கிறங்க. Kemetic Orthodoxy, K-E-M-E-T-I-C, K-E-M-E-T-I-C, Orthodoxy, Orthodox, O-R-T-H-O-D-O-X-Y.
உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது சும்மா இன்டர்நெட்ல போய் கெமெட்டிக் ஆர்த்தடாக்சின்னு அடிச்சு பாருங்க, ஒரு விஷயம் வரும். என்ன? 1988ஆம் ஆண்டு தமாரா சியூடா, தமாரா எல் சியூடா என்று சொல்லுகிற ஒரு பெண் திடீரென தனக்குள்ளே ஒரு ஆவி வந்ததாகவும் அந்த ஆவி தன்னை ஒரு புத்துணர்ச்சிக்குள் கொண்டு வந்ததாகவும் அறிவித்தாள். என்ன ஆவி? புராதன எகிப்திய தெய்வங்களின் ஆவி. என்ற தெய்வமே, புராதன எகிப்திய தெய்வங்களின் ஆவி. அந்த ஆவிகள் வந்து என்னை 196வது பார்வோனாக அபிஷேகம் பண்ணிவிட்டன என்று சொன்னாள். என்ன சொன்னேன் கிளியோபெட்ராவை பற்றி சொல்லும் பொழுது? அவள் 195வது பார்வோன் என்று சொன்னேன் அல்லவா? பார்வோன் என்று சொல்லும் பொழுது நீங்கள் எல்லாரும் ஆண்களை கற்பனை செய்வீர்கள். ஆனால் எகிப்தை ஆண்டவர்களில் எல்லாருமே ஆண்கள் கிடையாது, பெண்களும் ஆண்டார்கள். கிளியோபேட்ரா பெண், அவள் ஒரு பார்வோன். பார்வோன் என்னன்னாவிலே முடிகிறபடினால் அது ஆண் பால் என்று நினைக்காதீர்கள். அவர்களுடைய மொழியிலே ஃபஹாவோ இன்னெல்லாம் வராது, அது தமிழ், புரியுதா? ஃபஹாவோ. இவள் தன்னை 196வது பார்வோனாக பிரகடனம் செய்து இன்று வரை இந்த கெமெட்டிக் ஆர்த்தடாக்சி ஒரு மதமாக செயல்படுகிறது. எத்தனை பேருக்கு இது தெரியும்? அநேகருக்கு தெரியாது. உண்மையாக எனக்கு தெரியாது. இந்தியாவிலே இது வந்திருக்கிறதா அது எனக்கு தெரியாது. ஆனால் உலகில் பல தேசங்களில், விசேஷமாக அமெரிக்காவிலே பயங்கரமாய் இந்த மதம் வளர்ந்து கொண்டு வருகிறது 1988 இருந்து. அப்போ இந்த எகிப்திய மதம் இவ்வளவு காலம் பிசாசு என்ன செய்தான்? ரகசியமாக நுழைக்கிறான் கள்ள உபதேசம் வாயிலாக. ஆனால் இப்பொழுது பிரபலமாக எகிப்திய மதம் மறுபடி கெமெட்டிக் ஆர்த்தடாக்சி என்ற பெயரிலே வந்திருக்கிறது. அதனுடைய அடையாளம் தான் அந்த சிலுவை போன்ற அடையாளம். அது சிலுவை அல்ல, ஒரு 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 டி எழுத்து, புராதன டி எழுத்து, டவ் எழுத்துக்கு மேலே ஹேலோ, ஒரு ஒளிவட்டம்.
அது திருப்பி பிளீஸ் போடுங்க, ஒரு செகண்டுக்கு அந்த திருப்பி போடுங்க, நல்லா பாத்துக்கிறங்க. தயவு செய்து இந்த அடையாளம் இருக்கிற ஒரு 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 மாலையோ எதுவோ தொடாதீர்கள். இது பயங்கர பிசாசு, புராதன எகிப்திய பிசாசு. சில நேரம் சிலர் ஏமாந்து இது சிலுவையை ஸ்டைலாக்கி வைத்திருக்கிறார்களே. ஆஹா, இதுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது டவ் எழுத்தோடு மேலே ஒளிவட்டம். இது ஒரு வேறொரு பிசாசினுடைய ஒரு அடையாளம். ஆகவே இப்போ நான் எகிப்தை பற்றி சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி நான் முடிக்கிறேன். என்னுடைய கடைசி சில நிமிடங்கள் இருக்கின்றன. அன்பானவர்களை, ஒரு பக்கம் ஆண்டவர் எகிப்துக்கு தன்னுடைய மக்களை அனுப்பி 430 வருடங்கள் அங்கே வாழ வைத்தார். எரேமியாவின் காலத்தில், நேற்றும் நான் இதை சொன்னேன், நேபுகாத்நேச்சார் எரேமியாவுக்கு சந்தர்ப்பம் வழங்கின பொழுது நீ வராமல் இருக்கலாம், விருப்பமானால் வரலாம், அவர் இருக்க தீர்மானித்தார். ஆனால் அந்த இஸ்மாயில் என்று சொல்லுகின்றவன் அந்த ஆளுநரை கொன்றபடினால் எரேமியா தன்னோடு இருந்த அந்த வயது முதிர்ந்தவர்கள், பெண்கள், பிள்ளைகள் எல்லாரையும் அழைத்து கொண்டு கடற்கரை வழியாக அப்படியே நடந்து அலெக்சாண்ட்ரியாவுக்கு சென்றடைந்தார். அந்த வம்சத்தவர்கள் தான் அலெக்சாண்ட்ரியன் யூதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அந்த வம்சத்திலே தோன்றியவர் ஒருவர் தான் பெஞ்சமின் கோத்திரத்திலே இருந்து வந்த சவுல் என்று பின்னே பவுலாய் மாறின அந்த தேவ மனுஷன். அப்போ இஸ்ரவேலர்கள் 430 வருஷம் அங்கே இருந்தார்கள். எரேமியாவின் மக்கள் அங்கே போனவர்கள் நெடுங்காலமாய் அங்கிருந்தார்கள். Jesus வும் யோசேப்பு மரியாளோடு அங்கு போய் ஒரு சில வருஷங்கள் இருந்துவிட்டு வந்தார். இப்படி ஆண்டவர் எகிப்தை ஒரு அபய நிலமாக, ஒரு இடைக்கால நிலமாக தன் ஜனங்களுக்கு பயன்படுத்தினதை நகலாக்கி காப்பி அடித்து சாத்தானும் ஆதாத் என்கின்றவனை அங்கே வைத்தான், யெரொபெயாமை அங்கே கொண்டு போய் வைத்தான், விளங்குதா? அல் ஹுசேனியை வைத்தான், சதாம் ஹுசேனை வைத்தான். இப்படி இந்த எகிப்தை பிசாசும் பயன்படுத்துகிறான். பாத்தீங்களா? அந்த பண்டைய அந்த கான்ஃபிளிக்ட், அந்த முரண்பாடு இன்றும் நடக்கிறது. அப்போ எகிப்து இஸ்ரவேலுக்கு எதிராக 1948 யுத்தம் பண்ணுகிறது. மற்ற அரபு நாடுகளோடு சேர்ந்து எல்லாரும் தோல்வி அடைகிறார்கள். அதற்கு பிறகு 1967ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி இஸ்ரவேல் முதலிலே அந்த 6 நாள் யுத்தத்திலே யாரை அடித்தது? எகிப்தை தான் அடித்தது. அப்போ அதிலே ஆண்டவருடைய கை இருந்திருக்க வேண்டும் அல்லவா? நான் நினைக்கிறேன் ஆண்டவர் தான் அவர்களை ஏவி இருக்க வேண்டும். முதல்ல எகிப்து அடிடா.
எகிப்திய வான் படையையே நிர்துளையாக்கி எதிர்பாராத தாக்குதலால் அவர்கள் துவண்டு போனார்கள். விட்டார்களா? 1973ஆம் ஆண்டு யோம் கிப்பூர் என்று சொல்லுகின்ற அந்த நாளிலே திரும்பவும் யுத்தம் தொடங்கியது. இப்போ கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன் இஸ்ரவேலிலே கடந்த வார இறுதி, என்ன வார இறுதி? யோம் கிப்பூர் தெரியுமா? கடந்த வாரம் திடீரென ஹெஸ்புல்லா இஸ்ரவேலின் ராணுவ தளத்துக்கு அடித்து 4 பேர் செத்தார்களே. இப்போ 2-3 நாட்களுக்கு முன்பு. அது என்ன நாள்? யோம் கிப்பூர், ஒப்புரவாக்குதலின் நாள். அது இஸ்ரவேலர்களுக்கு அதுதான் மிகவும் பரிசுத்தமான நாள். அந்த நாளில் இந்த எல்லா யூதர்களும் பக்தியாய் கொஞ்சம் அசட்டையாய் இருந்து விட்டார்கள். அதனால் ஹெஸ்புல்லா அதை பயன்படுத்தி அடித்ததில் 4 ராணுவ வீரர்கள் இறந்து போனார்கள். ஒரு 27 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அது தவிர வேறு எத்தனையோ பேர் செத்தார்கள் என்றெல்லாம் சொல்வதெல்லாம் பொய். ஆனால் இதற்கு தகுந்த பதிலடி இஸ்ரவேல் கொடுக்கிறது, கொடுக்கும், இனியும் கொடுக்கும். இதே போல 73ஆம் ஆண்டு யோம் கிப்பூர் கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இதே சிரியாவும் லெபனானும் மேலே இருந்து அடிக்க எகிப்தும் அடித்தது. யோம் கிப்பூர் அன்றைக்கு இப்போ இந்த 2-3 நாட்களுக்கு முன் போலவே இஸ்ரவேல் அடி வாங்கினது. யோம் கிப்பூர் அல்லவா? ஆனால் அதற்கு பிறகு அடி அடி என்று அடித்து சுவேஸ் கால்வாய் வரை பிடித்துக் கொண்டார்கள் இஸ்ரவேலர்கள். அப்துல் நாசருக்கு ஆவியாத்துமா சர்ரம் இடம் மாறிவிட்டது. கடைசியில் எகிப்து தீர்மானித்தது, இஸ்ரவேலோடு இனி வாலாட்ட முடியாது, போதுண்டா சாமி, 3 தரம் அடி வாங்கிட்டோம். இஸ்ரவேல் சொன்னது, இந்த சீனாயை முழுக்க சுவேஸ் வரை பிடித்து வைத்திருக்கிறோம், எங்களுக்கு இது தேவையில்லை, வந்து எடுத்துக்கிட்டு போங்கடா. உடனே எகிப்து இஸ்ரவேலோடு சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டது 1979வது ஆண்டிலே. ஆனால் அந்த சமாதானத்துக்கு இன்று வரை என்ன பெயர் தெரியுமா? Cold peace. என்ன சாமா? Cold peace. Gold என்றால் என்ன? குளிர். பீஸ் என்றால் சமாதானம். அதாவது இந்த கோல்டு வார் நடந்தது ஞாபகம் இருக்கிறதா? இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு. அது போல இது கோல்டு பீஸ், அதாவது சும்மா சமாதானம், ஆனா உள்ளுக்குள்ளால விளங்குதா? ஏன் சமாதானம் என்றால் உங்களோட சமாதானமா இல்லாவிட்டால் அடித்து எங்களை நாசமாக்குவீர்கள்.
ஆகவே ஒரு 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 போலியான சமாதானம், அதனுடைய ஒரு புது என்ன சொல்றது, ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃப் that piece, அந்த சமாதானத்தினுடைய ஒரு புது என்ன சொல்றது ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், மீள புதுப்பித்தல் 1994 நடந்தது. இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிக்க போகிறேன். இந்த எகிப்துக்குள்ளே இன்றும் கூட ஒரு பயங்கரவாத அமைப்பு இருக்கிறது. அதற்கு என்ன பெயர்? முஸ்லிம் பிரதர்ஹுட். உங்க அக்டோபர் 7ஆம் தேதி போன வருடம் ஹமாஸ் இஸ்ரவேலை தாக்கியது அல்லவா? மறுநாளிலிருந்து இஸ்ரவேல் ஹமாஸை தாக்கும் பொழுது நீங்கள் யாராவது செய்திகளிலே பார்த்தவர்களுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஹமாஸ் பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டார்கள், அத்தோடு இஸ்லாமிக் பிரதர்ஹுட் பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டார்கள் என்று கேள்விப்பட்டீர்களா? சில பேர் வந்து ரொம்ப பக்தி, Bible மட்டும் வாசிக்கிறது, அவ்வப்போது நியூஸ் பார்க்கறதும் தப்பில்லை, ஆனா நம்பிராதீங்க, இந்த மாதிரி விஷயத்தை நம்புங்க. அதாவது எகிப்தை சேர்ந்த ஒரு பயங்கரவாத அமைப்பு தான் இந்த முஸ்லிம் பிரதர்ஹுட். இந்த முஸ்லிம் பிரதர்ஹுட்டுக்கு நான் நேற்று சொன்னேன் உங்களுக்கு, அடால்ஃப் ஹிட்லர் 1930ஆம் ஆண்டு பொருளாதார உதவி செய்தான் என்று. அது எகிப்திலே இருந்து இயங்குகிற ஒரு பயங்கரவாத அமைப்பு. அந்த பயங்கரவாத அமைப்பை தொடங்கினவன் பெயர் ஹசான் அல் பானா. ஹசான் அல் பானா. அவன் அதை தொடங்கியது 1928. அந்த முஸ்லிம் பிரதர்ஹுட் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? எழுதுறவங்க எழுதிக்கிறீங்க சரியா? Hassan HASSAN Al AL BANNA, Al Banna. இவன் முஸ்லிம் பிரதர்ஹுட்டை ஏன் தொடங்கினான் தெரியுமா? தொடங்க வைத்தது யார் தெரியுமா? அல் ஹுசைனி. யார் அல் ஹுசைனி? மஃப்டி, ஜெருசலேம் மஃப்டி இருக்கிறானே, 1921ஆம் ஆண்டு ஜெருசலேமின் மஃப்டியாய் ஏற்படுத்தப்பட்டானே, அவன் தான் இவனை முஸ்லிம் பிரதர்ஹுட்டை தொடங்க வைத்தான். அப்போ பாலஸ்தீனர்களுக்கும் முஸ்லிம் பிரதர்ஹுட்டுகளுக்கும் தொடர்பு உண்டு. இந்த தொடர்போடு ஹிட்லருக்கு தொடர்பு உண்டு. இவர்கள் அனைவரோடும் எகிப்துக்கு தொடர்பு உண்டு. புராதன பிசாசுகள் எல்லாம் மறுபடி செயல்படுகின்றன. இப்போ நான் ஒரு விஷயத்தை வாசிக்க போகிறேன். யாராவது சொன்னால் நீ எந்த ஆதாரத்தில் இதை சொல்லுகிறாய் என்று, நான் சொல்வது எல் அவாசி அவன் அல் ஃபட்டா முகமது என்கின்ற ஒருவரோடு சேர்ந்து 1998ஆம் ஆண்டு எழுதின The Muslim Brothers and the Palestine Question between 1928 to 1947 என்ற அந்த ஜேர்னலிலே, அதிலே டௌரிஸ் அகடமிக் ஸ்டடீஸ் என்ற புத்தகத்தின் 28வது பக்கத்திலே இது எழுதியிருக்கிறது. நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், சில பேர் சொல்லுவார்கள், சுரேஷ் நீ சில விஷயங்களை கற்பனை செய்து சொல்லுகிறாய், இதெல்லாம் உண்மை அல்ல என்று. அப்போ இந்த எகிப்திய பிசாசுகள் இன்றைக்கு செயல்படுகின்றன. நான் உங்களுக்கு நேற்று சொன்னேன், இன்றிலிருந்து நான் உங்களுக்கு சாத்தானின் திருத்துவத்தை பற்றி பேசப் போகிறேன். அதிலே அந்த அப்பா பிசாசு, அம்மா பிசாசு, பிள்ளை பிசாசு பற்றியெல்லாம் பேச போகிறேன் என்று இன்றைக்கு எகிப்தை பற்றி பேசியே நேரம் போய்விட்டது. உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதா? எத்தனை பேர் சொல்லுவீங்க எங்களுக்கு தெரியுது பிசாசினுடைய நடமாட்டம். இப்போ ஒரு இடியை போட்டு முடிக்க விரும்புகிறேன். இடி, தாகோனுடைய படம் 2 போட்டிருப்பேன். அதுல ஒரு படத்தை கொஞ்சம் போடுங்க. அப்பா பிசாசு இவன் தான், தாகோன். ஓகே, தாகோன் பெலிஸ்தியர்களுடைய பிசாசு. இவனுடைய தலைதான் உருண்டது. ஓகேயா, அந்த உருண்ட தலையை கொஞ்சம் நல்லா பாருங்க எல்லாரும். எல்லாருக்கும் தெரியுதா? அந்த மீன் வாய் இருக்குது இல்லையா? அப்ப இந்த புராதன பண்டைய பிசாசு மறுபடி உயிர் பெற்று பிசாசினால், சாத்தானினால் உயிர் தெழுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அதனுடைய விவரங்கள் நாளைக்கு வரும். அதுல ஒரு விஷயத்தை காட்டவா? அந்த மத்த படத்தை போடுங்க. அந்த ஒரு ஐயா இருப்பாரு. இவர் யார் யாருன்னு உங்களுக்கு தெரிய தேவையில்லை. இவருடைய பதவி என்னன்னு சொல்லுங்க. பிஷப். இவருடைய தலையை பாருங்க, எப்படி இருக்கு பாஸ்டர்? அந்த ரெண்டு படத்தையும் கொஞ்சம் மாறி மாறி போட முடியுமா? பிஷப்பனுடைய தலையையும் தாகோனுடைய தலையையும் பாருங்க, தெரியுதா?
நாளைக்கு சபைக்குள்ளே பிஷப் என்ற பெயரிலே தாகோன் ஆவி எப்படி வந்திருக்கிறது என்றதிலிருந்து நான் தொடங்க போகிறேன். விளங்குதா? பிஷப் மார்க்கு, ஆர்ச் பிஷப் மார்க்கெல்லாம் ஆப்பு. நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், என்னை அழைத்தார்கள் பல தடவை. பலர் என்னை அழைத்து சொன்னார்கள், பாஸ்டர் சுரேஷ், நாங்கள் உங்களை பிஷப்பாக்க விரும்புகிறோம் என்று. என்னை தாகோன் ஆக்க போகிறார்கள். வாவ், கர்த்தருடைய ஊழியக்காரனை பிசாசாக்க போகிறார்கள். நான் சொன்னேன், ஏன்னு? உங்க ஊழியத்தை கனம் பண்றோம், உங்க ஊழியத்தை பாராட்டணும். நீ ஏன் ஊழியத்தை பாராட்டுற? ஹலோ, என் ஊழியத்தை ஏன் யாரும் பாராட்ட வேண்டும்? நான் யார் தெரியுமா? Jesus வின் ஊழியக்காரன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என் பிதா அவனை கனம் பண்ணுவார். அப்ப சுரேஷ் ராமச்சந்திரனுக்கு யாருடைய கனம் இருக்கிறது? பிதா. அப்ப ஏன் இன்னொருத்தர் என்னை கனம் பண்ணணும்? இலங்கை பிரதம மந்திரியா இருந்தவர் என்னை கனம் பண்ண வேண்டும் என்று, நான் உள்பட இன்னும் அநேகரை கனம் பண்ண வேண்டும் என்று என்னுடைய ஒரு உதவி பாஸ்டருக்கு தகவல் வர, அவர், நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், பாஸ்டர் துஷார், அவரு மாப்பிள்ளை எக்ஸைட் ஆயிட்டாரு. பாஸ்டர் பாஸ்டர் இது இப்படி இப்படி உங்க பேரும் வந்துருச்சு, உங்களையும் கனம் பண்ண போறான்னு. கொடுத்தேன் துஷாருக்கு ஆவி ஆத்துமா சர்றம் இடம் மாறுறதுக்கு. என்ன அடி நீ? Christ வனே என்னைய கனம் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், இவன் அந்நியன், அவன் என்னைய கனம் பண்ணணுமா? விளங்குதா உங்களுக்கு? இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? தாகோனின் ஆவியை பிசாசு உயிரோடு எழுப்பி இந்த வெளியே வச்சிருந்தா பரவாயில்ல, சர்ச்சுள்ளுக்கே கொண்டாந்துட்டோம். சர்ச்சுள்ளுக்கு கொண்டாந்தாலும் பரவாயில்ல, விரட்டலாம். மேடையில கொண்டாந்துட்டான், மேடையில கொண்டாந்தாலும் பரவாயில்ல, இறக்கலாம். தலைமை பதவிக்கே கொண்டாந்துட்டான். நாளைக்கு இருக்கு, சந்தோஷமா வாங்க. நம்ம பிஷப்மார்கள் எல்லாம் சங்கரிச்சுக்கிட்டே நம்முடைய பயணத்தை தொடரலாம். எத்தனை பேர் சொல்றீங்க, நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் பாஸ்டர், நிறைய விஷயம் இதுக்கு முதல் தெரியாத விஷயங்கள், இதெல்லாம் பிரயோஜனம் இருக்கா உங்களுக்கு? Praise the Lord. நாளை கடைசி தினம். நான் உங்களுக்கு நல்லா கவனிங்க, நான் இப்போ ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் ஒன்று கொடுத்துறேன். தாகோன் பிசாசு எப்படி செயல்படுகிறது என்று சொல்ல போறேன். ஓகேயா? பிஷப் மார்க்கெல்லாம் ஆப்பு. ஒன்னு பிஷப் மார்க்க தங்களோட பிஷப் பதவியை விடணும், இல்லைன்னா அவங்க என்னோட கோவிச்சுக்கிறணும், இல்லை அவங்களுக்கு முடியும்னா என்னைய கொல்லணும், இல்லைன்னா என்னைய அவங்கள கொல்ல வைக்கணும். ஓகே?
அடுத்தது நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் இந்த LGBTQ அதெல்லாம் எந்த ஆவி எப்படி ரெசரக்ட் ஆகி இருக்குது, டிரான்ஸ்வெஸ்டைட்ஸ், ஹோமோசெக்சுவாலிட்டி, அபார்ஷன், இந்த விவரங்களை எல்லாம் பேச போகிறேன். அப்புறம் அந்த LGBT கொடி இருக்கிறதே, அந்த ரெயின்போ கொடி, ஏன் அது, அதன் அர்த்தம் என்ன, இதெல்லாம் பேசி நாளைக்கு கடைசி நாள் என்றபடியினால் எந்த அளவுக்கு புராதன பிசாசுகள் இன்று மறுபடி எழும்பி செயல்படுகின்றன என்று உங்களுக்கு நான் காட்டப் போகிறேன். அது மாத்திரமல்ல, ஐரோப்பிய ஒன்றியம், யூரோப்பியன் யூனியன் எப்படி பாகாலினுடைய பிசாசுக்கு உட்பட்டு செயல்படுகிறது என்றதை நான் ஆதாரத்தோடு உங்களுக்கு நாளைக்கு காட்டப் போகிறேன். ஓகேயா? இதையெல்லாம் என்னத்துக்கு நாம் படிக்கிறோம்? கடைசி காலம், கடைசி காலம் அமர முன்பு, அதாவது அணைந்து போக முன் பிசாசு என்கின்ற அந்த விளக்கு பிரகாசமாய் எரிகிறது. அவனுக்கு தெரியும் கடைசி சில நொடிகள் என்று. ஆனால் நமக்கு தெரியும், நமது ஆண்டவர் என்றைக்குமே ஜெயித்தவர். நாம் யார்? ஜெயம் கொள்ளுகிறவர்களை விட அதிகமானவர்கள். டொனால்டு ட்ரம்ப் இப்படி சொன்னது சரியா? இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு அறிவித்தலை கொடுத்தார். அவர் சொன்னார், அந்த ஜெப கூட்டம் முடிந்த ஒரு மாதத்தில் யூதர்கள் ஒழுங்காய் அந்த கிமுவை யூத பஞ்சாங்கத்தின்படியும் கிபிஐ கிரகோரியன் பஞ்சாங்கத்தின்படியையும் நாம் கணக்கிட்டு வந்தால், அப்போ தேவன் புராதனங்களிலிருந்து செயல்படுகிறவர்.